Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா தொன்னை பிரியாணி. வாங்க, இது ஃபேமஸான பெங்களூர் தொன்னை பிரியாணி. நம்ம மஷ்ரூம் வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ரெண்டு பேக்கெட் மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு நாலு நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை வந்து நம்ம இரநூறு கிராம் தயிர் ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், அதாவது த தனியான மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாம். இதை பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள் இதை எல்லாத்தையும் போட்டு ஆஃப் அன் ஹவர் எப்படியும் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு இந்த தொன்னை பிரியாணிக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே கைப்பிடி அளவுக்கு மல்லி, பத்து முந்திரி, மூணு பச்சை மிளகா, நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை நாலு. இது வெந்தய கீரை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். எங்கிட்ட கீரை இல்லாதனால மேத்தி போட்டிருக்கேன், கஸ்தூரி மேத்தியை நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம முதல்ல வதக்கி எடுத்துக்கலாம். கஸ்தூரி மேத்தியை மட்டும் நம்ம வதக்க போகிறதில்ல, அரைக்க போகிறோம். அதாவது ஃப்ரெஷ்ஷான கீரை, வெந்தயக்கீரை இருந்தால் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் காஞ்சதாக இருக்கிறதுனால நான் இப்போ கடைசியாக தான் நான் அரைக்கும் போது சேர்த்துப்பேன். இப்போ நாம் எடுத்து வச்ச எல்லா மசாலா சாமானத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து நான் ஒன்றரை பெரிய வெங்காயத்தை நான் சேர்க்க போகிறேன். இந்த புதினா எல்லாமே நல்லா வதங்கணுங்க. இதில் வந்து ஒன்றரை பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதக்கி வதங்கின பிறகு அப்புறமா தனியாக வந்து இஞ்சி பூண்டை தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. தனியாக வதக்கி எடுத்த பிறகு நம்ம அதுக்கப்புறமா வந்து நாம் இந்த பிரியாணிக்கு தேவையான அரிசி, சீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த தொன்னை பிரியாணி சீரக சம்பா அரிசியில் செஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ கழுவி ஊற வச்சுக்கலாம். இது ரொம்ப பழைய அரிசியாக இருக்கனால நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிறேங்க. இப்போ கடாயில் வந்து நான்ஸ்டிக் கடாயில் வந்து மூணு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய்யும் கடலெண்ணெயும் நல்லா காஞ்ச பிறகு நாம் இதுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஒரே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் மிளகு கடிப்படுது வாயில் அப்படின்னு சொன்னால் நம்ம அரைக்கும்போது போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து இதை நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச நாம் மஷ்ரூம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வெஜிடபிளில் செய்யலாம், மஷ்ரூமில் செய்யலாம், மட்டன் சிக்கன் எல்லாத்துலேயும் செய்யலாம். நான் வந்து மஷ்ரூமில் செய்கிறேன். மஷ்ரூமும் நல்லா இருக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு நம்ம முதல்ல வந்து மஷ்ரூம்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த மசாலா மசாலா வந்து இந்த எண்ணெயில் நல்லா வேகணுங்க. இந்த மசாலா வந்து அந்த மஷ்ரூமில் இறங்கி நல்லா வெந்த பிறகு தான் அப்புறமா நாம் தண்ணியும் அரிசியும் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஊற வச்ச நான் வந்து சீரக சம்பா அரிசி இது கூட நான் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி கொடுங்க. இந்த அரிசி நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவில் நல்லா கிளறி கொடுக்கலாம். நாம் மட்டன் பிரியாணி சிக்கனில் செய்யும்போது நாம் முந்திரி பருப்பு போட தேவையில்லை. நான் மட்டனில் செய்ய செய்யாமல் இருக்கிறதுனால முந்த அந்த டேஸ்ட்டு வர்றதுக்காக நான் முந்திரி இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவில் இந்த அரிசி நல்லா வதக்கின பிறகு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இது ரொம்ப பழைய அரிசியாக இருக்கனால ரெண்டு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். இது சரியாக இருக்கும். ரொம்ப பழைய அரிசிங்க, ஆனால் நல்லா உதவி ஆகும். சாதம் வந்து நல்லா உதவி ஆகும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா கொஞ்சம் கொதி வந்த பிறகு அப்புறமா நாம் தம் கட்டலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றின பிறகு நான் இதில் மூடி போட்டு மூடி வச்சிடறேன். இதுக்கு மேலே வெயிட் ஒன்று வச்சுருங்க. இது மாதிரி வெயிட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம்.
ஆடாடா, தொன்னை பிரியாணி எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க தொன்னை பிரியாணி. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அதை வச்சுக்குவ.